NeWs EvEr InFo channel viewers அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். தற்போது நாம் பார்க்க இருக்கிற பதிவானது பிற்படுத்தப்பட்டோருக்கு ரூபாய் 1.25 லட்சம் வரை கடன். ஆமாங்க, பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் டாப்செட்கோ மூலம் சுய உதவிக்குழுவில் உறுப்பினராக உள்ள மகளிர் மற்றும் ஆடவருக்கு 6% வட்டியுடன் ரூபாய் 1.25 லட்சம் வரை கடன் வழங்கப்படுகிறது. இதற்கான ஆண்டு வருமானம் 3 லட்சம் இருக்கணும். வயது 18 முதல் 60 வரை. குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டும்தான் கடன். இதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை, இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் பற்றி மேலும் பல விவரங்களை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஸோ பதிவினை பார்ப்பதற்கு முன்னாடி நீங்கள் இப்போ நம்முடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரதா இருந்தால் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான பயனுள்ள அப்டேட்ஸ் மட்டுமல்லாமல் வேலைவாய்ப்பு மற்றும் செய்திகள் தொடர்பான அப்டேட்ஸ் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஓகே வியூவர்ஸ், பதிவினை விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் லிமிடெட் டாப்செட்கோ, இது குழுக்கடன் திட்டம் ரூபாய் 15 லட்சம் வரை. சுய உதவிக்குழுவில் உறுப்பினராக உள்ள மகளிர் மற்றும் ஆடவருக்கு இந்த குழுக்கடனானது வழங்கப்படுது. குழு உறுப்பினர்கள் ஒருவருக்கு வந்து அதிகபட்சம் நீங்கள் 1.25 லட்சம் வரை பெற்றுக்கொள்ளலாம். இதற்கான ஆண்டு வட்டி விகிதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6%. ஓகே, 6%. திரும்ப செலுத்தக்கூடிய கால அவகாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2.5 வருஷத்துக்குள்ள நீங்கள் கட்டி முடிச்சிருக்கணும். ஒரு குழுவில் பார்த்தோம்னா அதிகபட்சமாக 20 உறுப்பினர்கள் மட்டும் இருக்க முடியும். குழு துவங்கி 6 மாதங்கள் பூர்த்தியாகி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த கடனை வந்து நீங்கள் பெற முடியும். அதற்கான தகுதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அல்லது சீர்மரபினர், இந்த 3 கேட்டகரியில் ஏதாவது ஒரு கேட்டகரியில் நீங்கள் இருக்கணும். உங்களுக்கான ஆண்டு வருமானம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 லட்சத்துக்குள்ளே தான் இருக்கணும். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான ஏஜ் லிமிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 60 வயசு வரைக்குள்ளே இருக்கணும். குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டும்தான் இந்த கடன் வந்து அனுமதி வழங்கப்படும். இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான தேவைப்படக்கூடிய ஆவணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதி வருமான சான்றிதழ் மற்றும் பிறப்பிட சான்றிதழ், உங்களுடைய குடும்ப அட்டை அதாவது ரேஷன் கார்டு நகல், உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் ஓட்டுநர் உரிமம் மற்றும் ஆதார் அட்டை, இதெல்லாமே தேவைப்படுது. இதற்கான விண்ணப்பிக்கக்கூடிய முறை என்னென்னு பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்பான்மையினர் நல அலுவலர் அலுவலகங்களில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் டாப்செட்கோவோட இணையதளம் அதாவது www.saptco, அதை நோட் பண்ணிக்கோங்க, tapcedco.tn.gov.in இந்த வெப்சைட்டில் போயும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அல்லது வேறு என்னென்ன ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்களுடைய மண்டல இணைப்பதிவாளர் அலுவலகங்களில், அது மட்டும் இல்லாமல் மாவட்ட மத்திய நகர கூட்டுறவு வங்கிகள், கூட்டுறவு கடன் சங்கங்கள் ஆகிய இடங்கள்லையும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், இது வந்து நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டுறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சர்க்கிள் எல்லாத்துக்கும், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பதிவானது யாரேனும் ஒருவருக்கு பயனுள்ளதாக இருக்கும். லைக், ஷேர் அண்ட் கண்டிப்பாக subscribe. Okay viewers, thank you for watching.